இப்போ நாங்கள் நின்று கொண்டிருக்கிற இடம் நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கு. என்ன சொன்னால் இது வந்து ஒரு ஃபேமஸான இடம். மட்டக்களப்பு மாவட்டத்தில் களுவாஞ்சிக்குடி பஸ்தரிப்பு நிலையத்துக்கு முன்னாடி தான் நின்று கொண்டிருக்கோம். சரியான மாதிரி அடமழை அடிச்சு கொண்டிருக்குது. அப்போ நாங்கள் ஒரு முக்கியமான ஒரு வேலையாக வந்து நின்று கொண்டிருக்கோம். பக்கத்தில் நிற்கிறதா வந்து லிவாஸ் அண்ணா. வணக்கம் அண்ணா.
வணக்கம் வணக்கம்.
ஓ, நம்ம வந்து முதல் மார்க்கெட்டுக்கு போவோம். என்ன திங்ஸ் எல்லாம் வாங்கி தரும்.
ஃபஸ்ட்டாக திங்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வந்து மற்ற விஷயத்தை பார்ப்போம்.
ஓ, வீடியோ தொடர்ச்சியாக பாருங்க.
ஓகே.
என்னத்துக்காக நாங்கள் இந்த திங்ஸை வாங்க போகிறோம் என்னன்றது எல்லாமே வந்து ஃபுல்லாக தெரியும்.
ஓ, நீங்கள் ப்ரோ சொல்லுவோம்.
வேணும்ண்ணா அப்போ போவோம்.
ஓகே ஓகே, எடுங்க.
என்ன அப்படி போவோம். அப்படியே நடந்துட்டு நாங்கள் அந்த ஆதார வைத்தியசாலைக்கு முன்னாடி வந்துட்டோம்.
அதான் வைத்தியசாலைக்கு முன்னால்
களுவாஞ்சிக்குடி அந்த பக்கம் மார்க்கெட் இருக்குது. இப்போ ஃபார்மசிக்குள்ளே போக போகிறோம். இப்போ அந்த அண்ணாவுக்கு தேவையான கொஞ்சம் திங்ஸ்கள் வாங்க போகிறோம். அது என்னென்ன திங்ஸ் அண்ணா வாங்குறது?
ஓகேங்களா? திங்ஸ் அவருக்கு வந்து சேலைன் டியூப் இருக்குது தானே, சேலைன் டியூப், குளுக்கோஸ், இந்த ட்ரிங்க், அந்த சேலைன் இருக்குது தானே அது.
அது எத்தனை நாளைக்கு போடணும் சார் அந்த
மற்றது நோவு கடிக்கிற மூ மூ மூவாயிரம் ஸ்ப்ரே ஒன்று வாங்கணும்.
ஆ ஆ ஆ ஸ்ப்ரே உண்டு. வேறு சொக்ஸ் எதுவும் வாங்கணுமா அண்ணா?
சொக்ஸிங் வாங்க பக்கத்தில் வாங்க.
ஆ, இங்கே இருக்குமா? நீங்கள் கேட்டு பாருங்க.
ஆ அஞ்சு தான். அந்த பெயின் ஸ்ப்ரே இருக்குதா அவ்வளோ? பெயின் ஸ்ப்ரே, அந்த பெயின் கடிக்கிற.
சரி, நாங்கள் இப்போ இந்த அண்ணாவுக்கு தேவையான திங்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வீடியோ தொடரணும். சரி, அண்ணாவுக்கு தேவையான அந்த திங்ஸ் எல்லாம் வந்து வாங்கியாச்சு. அந்த அண்ணா வந்து அந்த வந்து கொண்டு இருக்கார். இந்த பக்கம் இருக்கிறதா கழுதாவளை வித்தியாலயம், அந்த பக்கமாக சுயம்புலிங்க பிள்ளையார் ஆலயம் இருக்குது. அந்த வகையில் நாங்கள் வந்து நின்று பேசல, இப்போ அண்ணாவோட நடந்து தான் பேசிட்டு போக போகிறோம். என்னன்னு சொன்னால் இவர் வந்து இருபத்தி ரெண்டு நாளைக்குள்ள வந்து இலங்கை அப்படி ஃபுல்லாக சுற்றி வர சுற்றி வர்றது இவருடைய ஒரு பக்கம் இருந்தாலும் மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா மலையக மக்களுக்காக தான் வந்து இந்த பயணத்தை வந்து அவர் மேற்கொண்டிருக்கின்றார். அப்போ நிறைய அண்ணா வந்து தொடர்பு கொண்டு தம்பி கட்டாயம் நீங்கள் இதை வந்து வெளி உலகத்தை தெரியப்படுத்தணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. என்னன்னு சொன்னால் ஒரு எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பிரபலியமானவங்க. ஆனால் அண்ணா வந்து நடந்து வர்றது அந்த அளவு யாருக்குமே தெரியாது. அவர் வந்து மூன்று கோரிக்கையை முன்வச்சு வரார். அப்போ அதை நான் அறிஞ்சு கொண்டேன். என்னென்ன கோரிக்கை என்னென்ன விடைன்றதை இப்போ அண்ணாட்டி கட்டு கட்டாயம் தெரிஞ்சு கொள்வோம். அப்ப அந்த வகையில உண்மையிலே அவ்வளவு பாசம் நடந்து கொண்டிருக்கார். அண்ணா அந்த பேக்கை நான் போட்டு தரட்டா?
ஆ நல்லவா? முடியுமா?
ஓ, பிரச்சனை இல்லை.
முடியுமா?
ஓ, முடியும் முடியும். தாங்க பேக்க தாங்க. அப்ப நான் என்ன இங்கே இருந்து இல்லை இல்லை போட மாட்டேன் போட மாட்டேன்.
வாரம் சொல்லி கீழே போட்டுற மாட்டீங்களே.
என்ன வாரம்னா மாதிரி கடவுளே.
அதாவது வணக்கம், உங்கள் யூடியூப் ரைட், மக்கள் நாயகம் யூடியூப்.
ஓ சொல்லுங்க அண்ணா, என்னென்ன கோரிக்கை உங்களோட கோரிக்கை? ஆம், வணக்கம் அண்ணா.
வணக்கம் தம்பி.
வணக்கம் அண்ணா.
ஆ ரொம்ப நாளைக்கு அப்புறம் சந்திக்கிறோம் இல்லையா?
ஆமாம்.
என்னன்னு சொன்னால் இந்த சாதனைக்கு வந்து முக்கிய காரணம் இருக்குது, மூணு குறிக்கோள் இருக்குது.
ம் ம்
அதில் முக்கிய குறிக்கோள் தான் நம்ம மலையகம் சரி, இலங்கை வாழ் மக மகளிர், அதாவது அக்காவாக இருக்கலாம், தங்கச்சியாக இருக்கலாம், அம்மாவாக இருக்கலாம், யாராக வேணாலும் இருக்கலாம், வெளிநாட்டுக்கு போய்ட்டு கஷ்டப்படுறாங்க, உங்களுக்கு தெரியும் தானே.
ஆமாம்.
ஆனால் இந்த ஒரு கிழமையில மட்டும் ஆறு பேர் இறந்துருக்காங்க. காரணம் தெரியுமா?
ஆ ஆ
காரணம் உங்களால் சொல்ல முடியுமா?
தெரியல, சொல்லுங்க.
ஆனால் எனக்கு தெரியும்.
ம்
என்னன்னு சொன்னால் மூணு மூணு பேர் சூசைட், மூணு பேர் கொலை.
ஆ ம்
அந்த சூசைடுக்கான காரணம் என்ன? வதை, கஷ்டம், கொடுமைப்படுத்துறது, இந்த மாதிரி விஷயங்கள்.
வறுமை. ஓ அது சரி. ஓ இப்போ இதே மாதிரி பிரச்சனைனா மட்டக்களப்பில் இருக்கேன்னா, ஆனால் அதிகம் வந்து உங்களுடைய மலையகத்தில் இருக்குன்றதை நான் உண்மையை ஏற்றுக்கொள்கிறேன்னா.
ஆ இன்னொரு விஷயம் என்னன்னா, எந்த ஒரு பெண்மணியும் வெளிநாட்டுக்கு போகிறது வந்து சொகுசாக இருக்கணும், ஆடம்பர வாழ்க்கை வாழணும்னு இல்லை.
ம்
நம்மகிட்ட அடிப்படை தேவை ஒரு வீடை வாங்கிக்கலாம், நம்ம பிள்ளை குட்டியை படிக்க வச்சிடலாம், ஆ ஃபியூச்சரில் நம்மளும் நல்லா இருந்துடலாம் அப்படின்னு ஒரு நிறைய கனவுகளோட தான் போகிறாங்க.
ஆ ம் ம் அது சரி.
ஆனால் அப்படி போகிறவங்க இப்போ ஒரு பெட்டியில் வர்றப்ப அந்த குடும்பத்தின் நிலை.
ஆ அதான் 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 அது சரிதான்.
இப்போ எனக்கு தேவை என்னன்னு சொன்னால், இலங்கையிலேருந்து எந்த ஒரு பெண்மணி வெளிநாட்டுக்கு போனாலும் சரிங்களா, அவங்க சேஃபாக போயிட்டாங்களா, ஒரு அமைதியான ஒரு அழகான வீட்டில் இருக்கிறாங்களா, அவங்களோட தேவை பூர்த்தி பண்ணப்படுதா, சரியான சம்பளம் கிடைக்குதா, சரிங்களா, இலங்கைக்கும் அவங்களுக்கான தொடர்பாளர் சரியாக அமைச்சு கொடுத்துருக்காங்களா, அவங்க இந்த நாட்டை விட்டு போனதுலேருந்து வர வரைக்கும் அவங்க சரியாக போயிட்டு சரியாக வராங்களாங்கிறத இந்த அரசாங்கம் கூர்ந்து கவனிக்கணும்.
ம் ம் ம்
அவங்க மேலே அக்கறை செலுத்தணும், அவங்கள பாதுகாக்கணும், அவங்களுக்கு தேவையான உடைமைகளை வழங்கணும்.
ம்
அதுக்கு இலங்கை எம்பசியும் வெளிநாட்டு எம்பசியும் நமது ஜனாதிபதி மாண்புமிகு ஜனாதிபதி அனுர சார் முன்னிலையில் இதை எடுத்து வைக்கணும்.
ம் ஆ
அவர் க அவர் முன்னாடியே இது கண்காணிக்கப்படணும்.
அடுத்து ஆ அடுத்த குறிக்கோள்னா
முதல் குறிக்கோள். இரண்டாவது குறிக்கோள் வந்து இந்த மலையகத்தில் உள்ள எங்களுக்கு வந்து மலையை தோட்ட காட்டான்னு அதை இழிவுபடுத்தி பேசுகிறாங்க.
ஆ தோட்ட காட்டான்.
தோட்ட காட்டானுக்கு அர்த்தம் தெரிஞ்சால் அதை பேச மாட்டாங்க.
ஆ
தோட்டம் காத்தான், உண்மையான அர்த்தம் என்னன்னு கேட்டால் தோட்டம் காத்தான்.
ஓ ம்
மலை காடு மேடாக இருந்த அந்த இடத்த துப்புரவு பண்ணி தேயிலை உற்பத்தி, ரப்பர் உற்பத்தி, கோப்பி உற்பத்தி.
ஆ ம்
இப்போ இலங்கையின் பொருளாதாரம் எதில் இருக்குது?
ம் ஆ தேயிலை.
முதல் வரிசையில் தேயிலை, ரப்பர். தேயிலைன்னு சொல்கிறப்ப முதல் இடத்துல எது இருக்குது?
ஓ தேயிலை தேயிலை.
தேயிலை. தேயிலை வளர்க்குற எங்கள் மலையகம் வந்து நாங்கள் தான் உங்களுக்கு தேயிலை கொடுக்குறோம்.
ம்
இந்த தோட்ட காட்டம் இல்லைன்னா எந்த தேயிலை குடிப்பீங்க?
அதான் அதான்.
எந்த தேயிலை உற்பத்தி ஆகும்? இந்த நாடு எப்படி ஓடும்?
ஆ
ஆ ஸோ என்னன்னு கேட்டால், இனிமே இந்த தோட்ட காட்டாங்கிற வார்த்தையை யாரும் உபயோகிச்சா அரசு நடவடிக்கை எடுக்கணும், சட்ட நடவடிக்கை எடுத்து தண்டிக்கக்கூடிய விஷயமா அதை அங்கீகாரம் பிரகடனப்படுத்தணும்.
ஆ
மூன்றாவது கோரிக்கை வந்து எங்கள் மாதிரி உலக சாதனையாளர்கள் மலையகத்தில் மட்டும், மலையகத்தில் ஏராளமாக இருக்கும், ஆனால் இலங்கையிலையும் நிறைய பேர் இருக்காங்க.
ஆ ம்
அவங்களுக்கான அங்கீகாரம் எங்கே இருக்குது?
ம்
இடம் எங்கே இருக்குது? எனக்கெல்லாம் காணி இல்லை, சொந்த வீடு இல்லை, சரிங்களா?
ம்
ஏன் இந்த அரசாங்கம் இப்படி இருக்கு சொல்லுங்க பாப்போம். காரணம் தெரியாது. எனக்கு தேவையில்லாம் இப்படி சாதனை பண்ணுற எங்களையும் அங்கீகாரம் கொடுங்க, எங்களுக்கான ஸ்பேஸை கொடுங்க, எங்களையும் கூர்ந்து கவனிங்க. நான் கேட்குறது இல்லை, எல்லா அரசியல்வாதியும் நான் குறை சொல்லலை.
ஆ.
ஆனால் ஒரு சில அரசியல்வாதிகள் இது வரைக்கும் எங்களுக்காக என்ன திருத்தம் செஞ்சுருக்காங்க, என்ன உரிமையை கொடுத்துருக்காங்க, என்ன பங்களிப்பு கொடுத்துருக்காங்க? ஆ ஒன்றும் இல்லை. அது நாங்கள் ஒரு சாதனை பண்ணிட்டு வந்தோம்னா ஒரு பே ஒரு பேப்பரில் நாலஞ்சு வரியில் முடிச்சிடுறாங்க, இந்த நாட்டை சேர்ந்து இப்படி ஒரு சாதனை செஞ்சு பதக்கம் வாங்கிட்டு வந்துட்டாருன்னு.
ம்.
ஆனால் இப்போ இந்த ஊர்லேருந்து பக்கத்து ஊருக்கு போகிற மந்திரிக்கு ஒரு பக்கம் ஃபுல்லாக பேச்சு ஓட்டியிருப்பான், ஆ பார்வையிட சென்றாருன்னு.
ஆ. ஆ.
பார்வையிட மட்டும்தான் சென்றார். ஆனால் மிச்ச வேலையை நாங்கள் தானே செய்கிறோம், எங்கள் எங்களோட தேவையை நாங்கள் தானே பூர்த்தி பண்ணிக்கிறோம், வேறு யாரும் செய்கிறது இல்லை.
ஆ, அது சரி. ம். அப்படி. ம்.
ஸோ இதெல்லாம் இந்த அரசாங்கம் தட்டி கேட்கணும்.
ம்.
இப்போ வந்திருக்க அரசாங்கம் ஒரு நல்ல அரசாங்கமாக எனக்கு ஒரு எண்ணம் தோணியதால் இந்த சாதனையை வந்து இந்த மூணு குறிக்கோளோட நான் முன்வைக்கிறேன் ஜனாதிபதிக்கு.
ஆ.
இந்த இருபத்தி ரெண்டு நாள் பயணத்தில் ஆக குறைஞ்ச நாட்களில் நான் அந்த சாதனையும் செஞ்சு, சரிங்களா, என்னோட கோரிக்கையும் ஜனாதிபதி கையில் ஒப்படைக்கணும் தான் என்னோட லட்சியம், ஆசை, கனவு. இந்த கனவு நிறைவேறினா மட்டும்தான் என் தாயகமும் சரி, என் தாய்மார்களும் சரி, சகோதரிகளும் சரி நிம்மதியாக வாழலாம்.
ம். ஆ, அது சரி. நான் இப்போ என்னன்னு சொன்னேன்னா, இப்போ அடுத்தது உங்களுடைய அந்த மூன்று கோரிக்கைகளும் நிறைவேற்றப்படணும் என்று நாங்களும் வேண்டிக் கொள்கிறோம்னா, அதோடனா இப்போ சில வேலைகள் இப்போ அந்த உங்களோட அந்த கோரிக்கை வந்து அந்த உரிய அதிகாரிகள் உரிய இடத்துக்கு போயும் நிறைவேற்றப்படலைன்னு சொன்னா, இப்போ அடுத்த கட்டமாக உங்களுடைய உங்களோட நோக்கம் என்ன?
சரியா? Thank you so much. ம் ஆ அடுத்த கட்டம்ங்கிறத வந்து ஜனாதிபதி வந்து சிந்திச்சு கூட பார்த்துருக்க மாட்டார்.
ம்.
இது இந்த இந்த ஒரு நடைபவனியும் இந்த ஒரு நடை சாதனையுமே ஜனாதிபதிக்கு என்னன்னா காதுக்கு போயிருக்கும், எட்டி இருக்கும்னு நான் நினைக்கிறேன்.
ஆ.
சரிங்களா? ஏன்னா இது வந்து எனக்கான ஒரு தனிப்பட்ட ஒருத்தனுடைய சாதனை இல்லை, மலையக மக்களுக்காகவும் மலையக ஒற்றுமைக்காகவும், சரிங்களா, இந்த இலங்கை வாழ் பெண்மணிகள் அவ்வளோ பேர்த்துக்காகவும் தான் போராடுறேன்.
ம். ம். ம்.
இது என்னோட போராட்டம் மட்டுமே இல்லை, இதை ஜனாதிபதிக்கு முதல்ல அறிய தர்றேன்.
ம். ஆ.
சரிங்களா?
ஆ.
அடுத்த விஷயம் என்னன்னு கேட்டால், இதை கட்டாயம் நிறைவேற்ற அதிகாரமாக கொண்டு வரணும். கொண்டு வரலைன்னா இன்னும் என்னால் எதா என்ன முடியுமோ என் உயிரையே கொடுத்தாவது இந்த நோக்கத்தை நான் நிறைவேற்றுவேன்.
மேலே உங்களோட அந்த மூன்று கோரிக்கை கேட்கும்போதுன்னா எங்களுக்கு மேய்ச்சல் இருக்குது. என்னென்னு சொன்னால் வந்தேன்னா, நாங்களும் வந்து எங்களால் முடிஞ்ச உதவிகளை வழங்குறாங்கண்ணா இந்த புலம்பெயர்ந்த உறவுகள ஆதரவோட, நம்மளோட உறவுகள ஆதரவோட.
கட்டாயம் கட்டாயம் கட்டாயம்
அப்போ அந்த வகையில் நாங்கள் இப்போ உதவி செய்ய போகிற இடத்துல எல்லாம் வந்தோன்னா நிறைய பெண்மணிகள், நிறைய அக்காவங்க, நிறைய தாய்மார்கள் எல்லாம் வந்து நம்மளோட தாய் நாட்டை விட்டு வெளிநாட்டு வெளிநாட்டுக்கு போயின்னா, இப்போ அண்மையில் கூடன்னா நம்முடைய மண்டூரில் மண்டூரை சேர்ந்த ஒரு அக்கா வந்து பார்த்தீங்கன்னா அங்கே வந்து அந்த அளவு துஷ்பிரயோகப்படுத்த.
வேறு நாட்டில் ஓ
போட்டு இப்பயும் கொண்டிருக்காங்க.
ஆ கொண்டிருக்காங்க.
அந்த அக்காவுக்கான நடவடிக்கைன்னா இப்ப வரைக்கும் எடுக்கல, எடுக்கப்படல.
ஏன் எடுக்கலை, ஏன் படலை?
அதான் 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 சரி.
அதைத்தான் தட்டி கேட்குறேன் நான்.
ஆ அது மட்டும் இல்ல.
ஏன்னா நாங்கள் வந்து எங்களோட தேசிய நாடு இலங்கை, சரியா?
ம் ம்
இலங்கை வாழ் மக்கள் எங்கள் சொந்த பந்தம் தான்.
ஆ ஆ
அது எந்த மொழியோ எந்த மதமோ எந்த இனமோ, சரியா?
ம் ஆ
எல்லாம் ஒரு இனம்.
ம்
இலங்கையில் இலங்கை சிட்டிசன்ஸ் அவங்க யாருக்கு ஒன்றுனா நான் யார் கேட்குறாங்களோ இல்லையா நான் கேட்பேன்.
ம் ஆ
இப்போ நான் கேட்குறேன், எனக்கு இந்த அரசாங்கம் பதில் சொல்லணும். இந்த மூணு கோரிக்கைக்கு கட்டாயம் நிறைவேற்றணுங்கிறது தான் என்னோட வேண்டுகோள்.
உண்மையிலேனா கண்டிப்பா வந்து உங்களுடைய இந்த பயணம், இந்த நோக்கம் கண்டிப்பா வெற்றி அடையும்.
கட்டாயம்.
நாங்க வந்து எங்களால் முடிஞ்ச ஒரு மீடியா சப்போர்ட்னா வழங்கியிருக்கோம், என்னால் முடிஞ்சது.
நன்றி நன்றி.
என்னன்னு சொன்னா இப்போ இதை வந்து வீடியோ எடுத்து பதிவிடும் போதுன்னா இதானன்றது வெளி உலக மக்களுக்கு நம்முடைய மக்கள் எல்லாருக்குமே தெரிய வரும்.
ம் தெரிய வரும்.
ஏன்னா நீங்க வந்து நடந்து வர இந்த விஷயம் இந்த கோரிக்கை எல்லாம் என்னன்னா நிறைய பேருக்கு தெரியாது, உண்மையிலே தெரியாது.
நான் நிறைய பேருக்கு தெரியும்னு ஆசைப்படலை, என்னோட நோக்கம் நிறைவேறினா போதும்னு ஆசைப்படுறேன்.
ஆ அதான் அதான் அதான்
எனக்கு ஏவோட்டு எனக்கு நோக்கம், எனக்கு வேற யாரும் என்னை பார்க்கணும் ரசிக்கணும் என்ன அதெல்லாம் இல்லை.
ஓ அதான்
ஏவோட்டு நோக்கம், ஏவோட்டு நோக்கம் இல்லை.
ஓ அதான் அதான் நாங்களும் வந்து நாங்களும் வந்த நாங்களும் வந்ததுக்கான முழு காரணம் அதான் அண்ணா.
என் தாய்மாரும் சகோதரிமாரும் நிம்மதியாக இருக்கணும், அவ்வளோதான்.
ஆ
வாழ்க்கையில் வந்து நம்ம எவ்வளோ நாள் இருக்க போகிறோம்னு தெரியாது.
ஆ
இருக்கிற வரைக்கும் சந்தோஷமாக இருக்கணும்னா அந்த ஒரு பெண்மணி வெளிநாட்டில் போயிட்டு வேலை செய்கிற ஒவ்வொரு பெண்மணியின் உழைப்பும் எவ்வளோ கடினமானதுன்னு நம்ம வலைத்தளங்கள் சமூக வலைத்தளத்தில் பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம்.
ம் ஆ
ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பெண்மணியின் கோரிக்கையை கேட்குறப்ப நம்ம மனசு கலங்குதா இல்லையா? ஸோ என்னால் முடிஞ்ச ஒரு உதவி என் அக்காமாருக்கு, என் தங்கச்சிமார்களுக்கு, என் அம்மாமார்களுக்கு என்னால் முடிஞ்ச ஒரு உதவி இந்த சாதனை மூலமாக இந்த குறிக்கோளை ஜனாதிபதி கிட்ட செலுத்துறது.
ஆ ஆ
ஏன்னா இப்போ வந்திருக்க அரசாங்கம் ஒரு நல்ல அரசாங்கமாக தோன்றதுனால நம்ம ஜா நாட்டின் ஜனாதிபதி கௌரவ அனுர குமார திசாநாயக்கா அவர்கள் ஒரு நல்ல ஆட்சியை கொண்டு போறாரு அப்படிங்கிற ஒரு எண்ணத்துல அவரை நம்பி இந்த மூன்று இறங்கியிருக்கிறேன்.
பயணத்துல பயணத்துல இறங்கிருக்கீங்க.
அது மட்டும் இல்லாமல் இந்த மூன்று குறிக்கோளையும் நான் அவருக்கு கொண்டு போய் செலுத்துறேன்.
ம்
சரிங்களா?
சரியாண்ணா, ஓகே. உண்மையிலே அடுத்ததுன்னா உங்களோட உடம்பு நிலையெல்லாம் என்ன மாதிரி எப்படி இருக்குது?
மழை பார்க்குறோம், இப்போதான் மழையில் நனைஞ்சிக்கிட்டு வந்துக்கிட்டு இருக்கேன்.
ஓ ஆ
மழை வெயில் இருக்குது, கஷ்டங்கள் காயங்கள் இருக்குது, இல்லாமல் இல்லை. ஒரு சின்ன ஒரு கஷ்டத்தை த தாங்கினா தான் ஒரு பெரிய ஒரு வளர்ச்சியை பார்க்கலாம்.
ஆ
அதுதான் என்னோட நோக்கம். கஷ்டங்கள் காயங்கள் வரதான் செய்யும், கஷ்டங்களை மீறினால்தான் ஜெயிக்கலாம்.
ஆ ம்
ஸோ அதை நோக்கி நான் பயணிச்சுக்கிட்டு இருக்கேன். ஏன்னா எனக்கு பின்னுக்கு ஒரு ஒன்று இல்லை ரெண்டு இல்லை இருபத்தோரு அமைப்பு இருக்குது.
ஆ
மலையக சமூக நல அமைப்புகள் மட்டும் இருபத்தோரு அமைப்பு இருக்குது.
ஆ ஆ
இப்போ அந்த அமைப்பின் ஆதரவும் அன்பும் ஆசீர்வாதத்தோடு தான் நான் இப்போ இந்த சாதனையை முன்னெடுத்து போய்கிட்டு இருக்கேன்.
ஆ
ஸோ அவங்களோட சப்போர்ட் இருக்க வரைக்கும் நான் சாதிப்பேன்.
ஆ
இன்னும் மென்மேலும் இன்னும் பல சாதனைகளை செய்யணும். அது மூலமாக என்னால் இலங்கை மக்களுக்கும் இலங்கைக்கும் என்னால் செ என்ன எது செய்ய வேண்டுமோ அதை ச நல்லபடியாக செய்யணும்.
கண்டிப்பாண்ணா, கண்டிப்பா. உண்மையிலே பேக் வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ வெயிட்டாக இருக்குது. இதை தூக்கிட்டு நடந்து வாரீங்களேண்ணா.
ஓ அந்த வெயிட்டை விட
இப்போ உங்களை வந்து இப்போ என்ன சொன்னா, இப்போ இதுக்கு மேலே நடந்தவங்களை எல்லாம் வந்து பார்த்துட்டீங்கன்னா நடந்து முன்னுக்கு போவாங்க. அவங்களுக்கு சப்போர்ட்டாக பின்னுக்கு வந்து அவங்களோட நண்பர்கள் வேறு வேறு நபர்கள் எல்லாம் வந்து ஒரு வாகனத்தில் வந்து கொண்டிருப்பாங்க. அவங்களுக்கு தேவையான அந்த பொருட்களை கொண்டு வரதுக்காக இருக்கட்டும், அவங்களுக்கு முதலுதவி செய்கிறதுக்காக இருக்கட்டும், அப்படி நிறைய விஷயங்கள். அப்போ நீங்கள் வந்து இப்போ தனி ஒரு ஆளாக தான் நான் வாரீங்க. இப்போ உண்மையை சொல்லணும், உங்களுக்கு பின்னாடி இப்போ உங்களுக்கு சப்போர்ட்டாக வந்து வேறு யாரும் வந்து கொண்டிருக்காங்களா?
ம் இல்லை இல்லை எனக்கு இப்போ சப்போர்ட்டுன்னு சொன்னால் காவல்துறை, விமானப்படை, இராணுவப்படை அவங்க வந்து அடிக்கடி வந்து விசாரிச்சுட்டு பாதுகாப்பை உறுதிப்படுத்திட்டு போகிறாங்க.
ம். ஆ
அவ்வளோதான். ஆண்டராதபுரம் காட்டுகளுக்கெல்லாம் ஒரு இருபத்தெட்டு கிலோமீட்டர் ஒரு போட்டு பச்சை தண்ணி கூட இல்லை.
ஆ ஆ
ஒரு சேறு தண்ணியை குடிச்சிடலாமாங்கிற ஒரு நிலைமையில கூட நான் நடந்தேன்.
அது சரி.
ஏன்னா இந்த தோல் பாரம், இந்த பேக் பாரத்தை விட எனக்கு இப்போ இங்கே உள்ள பாரம் முக்கியமாக இருக்குது.
ம்
ஸோ அதனால் இந்த பாரத்தை நான் கொண்டு போய் ஜனாதிபதிகிட்ட கொடுத்துட்டேன்னா இந்த பாரம் ஈஸியாக எல்லாம் போயிடும்.
ம்
அவ்வளோதான். ஏன்னா இப்போ உள்ள இளைஞர் சமுதாயம் வந்து முக்கியமாக இப்போ உள்ள படிக்கிற இளைஞர் சமுதாயம் வந்து இதுக்கு அடிமை ஆகிட்டாங்க.
ஆ
ஸோ அவங்க வெளியெடுக்கணும். என் வயசுக்கு நான் சாதிக்கிறேன், நீங்களும் வாங்க, நான் கைத்தாரேன்.
ஆ அப்படி உங்களுக்கு எத்தனை வயசுண்ணா?
இப்போ எனக்கு முப்பத்தி ரெண்டு வயசு ஆச்சு.
முப்பத்தி ரெண்டு. ஆ, உங்களுக்கு கல்யாணம் கட்டி பிள்ளைகள்லாம் இருக்குதா?
ஆ இருக்காங்க. என் மகளும் சாதனை பண்ணவங்க தானே.
ஆ, என்ன சாதனை?
அவங்க அஞ்சரை வயசில் மூணு கிலோமீட்டர் பதினாலு நிமிஷத்தில் நடந்து சாதனை பண்ணாங்க.
ஆ, அது சரி.
அதான் சொல்கிறேன், எனக்கு மூணு பிள்ளைங்க. ஃபஸ்ட்டு சஸ்மிதான்னு ஒரு கேர்ள், அடுத்து லக்ஷிதன் ஒரு போய், அடுத்து லுகேஷ் யாதவ்னு ஒரு போய்.
ஆ ஆ ஆ
ஸோ எனக்கு வந்து மூணு பிள்ளைங்க. என் ஒய்ஃப் வந்து ஃபொரினில் இருக்காங்க, குவைத் நாட்டில்.
ம் ஆ
பேர் சுகன்யா. இதுதான் என்னோடய லைஃப் ஹிஸ்ட்ரி இதுதான். ஆனால் என் குடும்பத்தோட ஒன்றா வாழ எனக்கு இடம் இல்லை. ஏன்னா ஒரு குடும்பத்தில் வந்து ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் என் பிள்ளைங்க வாழணும்னா ஒரு இடம் வேணும், ஒரு வீடு வேணும்.
ஆ
அந்த அடிப்படை வசதி கூட எனக்கு இல்லை. என் ஒய்ஃப்ட வீட்டில் என் பிள்ளைங்க இருக்காங்க.
ஆ அது சரி.
நான் கடுவலைங்கிற ஒரு இடத்துல ஒரு கவர்மெண்டில் சூப்பர்வைசராக வேலை செஞ்சுக்கிட்டு அந்த போர்டிங்கில் தான் தங்கியிருக்கேன்.
ம் ம்
ஏன்னா தங்குமிட வசதி எனக்கு குறைவு. எனக்கும் ஆசை என் மனைவியோட பிள்ளைகளோட சேர்ந்து இணைஞ்சு வாழணுங்கிறது. அது கனவாக தான் இருக்கே தவிர இன்னும் நினைவாக மாறலை. ஸோ பார்ப்போம், இந்த சாதனைக்கு பிறகாவது எனக்கு கதவை தட்டுதான்.
கண்டிப்பாக இதில் ஒரு மாற்றம் கிடைக்கணும் நாங்கள் திரும்ப திரும்ப சொல்லிக்கொள்கிறோம்.
கட்டாயம்.
நாங்களும் பிரார்த்திக்கிறோம்னா அப்படியே அண்ணாவோட நடந்துட்டு அப்படியே ஒரு ரெண்டு கிலோமீட்டர் தாண்டி வந்துட்டோம். இப்போ இன்னும் ஒரு மூணு கிலோமீட்டர் கிட்ட போகணும்.
ஆ
இப்போ உங்களுக்கு அண்ணா உங்களை வரவேற்கிறதுக்காக வேண்டியும் உங்களை பாராட்டுறதுக்காக வேண்டியும் நாங்கள் ஒரு சின்ன ஒரு ஏற்பாடு ஒன்று செய்திருக்கோம்.
ம் நன்றி.
சரியா?
ஆ
இப்போ கல்லாத்துல செய்திருக்கோம்னா இப்போ கல்லாத்துல அப்போ அங்கே முடிச்சுட்டு நீங்கள் வந்து கவனமாக போகணும்.
கல்லாது. ஓகே,
எந்த ஒரு பாதிப்பும் ஏற்படக்கூடாதுன்னு நாங்களும் எங்களுடைய மக்கள் நாய் உறவுகள் சார்பாக நான் பிரார்த்திச்சு கொள்கிறோம், கடவுளை வேண்டிக் கொள்கிறோம்.
கட்டாயம் கட்டாயம் கட்டாயம். நன்றி.
அப்போ வேற ஏதாவது பேசிக்கொள்ள விரும்புறீங்களாண்ணா?
நம்ம அங்கே அங்கே போயிட்டு பேசுவோம் என்ன?
நிறைய இருக்குது. ஆ கரெக்டாக நிறைய இருக்குது.
ஆ ம்
நம்ம பேசுகிறதுக்கு டிஸ்கஷன் பண்ணணும்னா எவ்வளவோ இருக்குது.
ம்
நம்மளுடைய எதிர்பார்ப்புகள் வந்து கோடி கோடியாக இருக்குது. அது ஒவ்வொன்றாவது நிறைவேற்றப்படணும். ஆயிரத்தில் ஒன்றாவது நிறைவேற்றப்படணுங்கிறத என்னுடைய கனவு.
சரி, ஓகே. பார்த்துட்டீங்கன்னா அப்படியே நடந்துட்டு போகிறோம். கல்லாத்துக்கு போயிட்டு நாங்கள் இந்த வீடியோவை தொடர்றோம். வாங்க, அண்ணாவுக்கு வந்து சின்ன ஏற்பாடு ஒன்று செய்திருக்கு. வாங்க, முடிச்சுட்டு அவரை வந்து நல்லபடியாக அனுப்பி வைப்போம். அவர் தொடர்ச்சியாக பார்த்து கொண்டுருங்க. ஆனால் இல்லை, ஒரு ரெண்டு மூணு கிலோமீட்டர் கிட்ட போகணும்.
இன்னொரு மூணு கிலோமீட்டர் இருக்குது.
அப்போ சரியண்ணா ஒன்று, அப்போ நாங்கள் வந்து ஆட்டோவில் போயிட்டு அங்கே வந்து சில ஏற்பாடுகள் இருக்கேண்ணா, அங்கேயுமே பார்க்கணும்.
ஓகே ஓகே கட்டேன் கட்டேன் கட்டேன்.
அப்போ அவரதுக்கு போகிறோம், நீங்கள் வாங்க சரியா? ஓ போகணா.
Thank you.
அப்போ என்னென்னு சொன்னால் பேக்கை கொண்டு போட்டேன் நாங்கள்.
ஆ ரைட், பேக்கை கொண்டு வாங்க.
சரி, ஓகேண்ணா. சரி, நாங்கள் அப்போ போகிறோம், நீங்கள் வாங்க சரியா?
Okay okay, thank you so much.
இப்போ அண்ணா வந்து வந்து கொண்டு இருக்கிறார். களுவாஞ்சிக்குடியில தாண்டி இப்போ ஓந்தாச்சி மடத்தில் வந்து கொண்டு இருக்கோம். அப்போ நாங்கள் வந்து நாங்கள் இங்கே வந்து அரேஞ்ச்மெண்ட்களை பார்த்து செய்கிறதுக்கு. இந்த பாலம் வந்து பார்த்துட்டீங்கன்னா கோட்டை கல்லாறு பெரிய கல்லாறுக்கு இடையில ஒரு பொதுவான ஒரு பாலம். அப்போ இந்த பாலத்தில் வந்து அந்த பக்கமாக அந்த இளைஞர்கள்லாம் நிற்காங்க. முதலாவது இந்த இளைஞர்களோட போய் நம்ம பேசுவோம் என்ன மாதிரி வந்து. இந்த பக்கமாக சிலை ஒன்று இருக்குது, உண்மையில பார்க்கறதுக்கு அழகா இருக்குது. இதில் வந்து ஒரு பதாதை வர போட்டிருக்காங்க. அப்படியே கிட்ட வந்து காட்டுங்க. உங்கள் பயணம் பாதுகாப்பாக அமையட்டும் கோட்டை கல்லாறு அப்படிங்கிற மாதிரி ஒரு பதாதை ஒன்று போட்டிருக்காங்க. இது வந்து கடல் கன்னி அந்த அதில் வடிவத்தெல்லாம் இருக்குது. இந்த பக்கமாக அந்த பேண்ட் அடிக்கக்கூடிய அந்த இளைஞர்கள்லாம் வந்து இருந்து கொண்டிருக்காங்க. இப்போ தம்பியா கூட வந்து நம்ம பேசுவோம். தம்பியாக வணக்கம்.
வணக்கம்.
பேர் என்ன?
சனோஜ்.
சனோஜ். ஆ பிரச்சனை இருங்க. ஆ எத்தனை மணி படிக்கிறீங்க?
நான் ஓயல்.
ஓ லெவல். அப்போ ஓ லெவல் படிச்சு கொண்டு அப்போ இதையும் வந்து செய்து கொண்டிருக்கீங்களா?
ஓ,
ஆ சூப்பர், உண்மையில வாழ்த்துக்கள். இப்போ இந்த சின்ன வயசுல பேண்ட் இசைக்கிறீங்களா, இசைத்து கொண்டிருக்கீங்க. நீங்க வந்து என்ன கருவி இசைக்கிறீ?
நான் சிம்பிள்.
ஆ சிம்பிள். ஆ ஆ தம்பியோட பேர் வணக்கம்.
வணக்கம். தேனி தேனிஜி.
உங்களோட பேர்? தேனுஜன். ஆ நீங்க எத்தனை ஆண்டு?
நான் நேல் ஃபஸ்ட் இயர்
ஏழு பெஸ்ட் இயர். ஆ நீங்க என்ன இசைக்கிறீ இசைக்கிற?
சைட்ரம்.
Side drum. Okay. தம்பியோட பேர்?
குவேஷ்.
குவேஷ். நீங்க எத்தனை ஆண்டு?
பத்தவன்.
எங்கேயும் கண்டிருக்கீங்க உங்களை?
ஏகனையாந்த.
எவிடத்து
அகை கள்ளது.
அல்லாத அந்த தம்பி ஹெல்ப் பண்ண வரக்குள்ளே. ஆ சரி சரி. அப்ப வாழ்த்துக்கள் உண்மையிலே உங்களுக்கு எல்லாருக்கும். தம்பி வந்து என்ன இசைக்கிற இசைக்கிறது?
ஆமாம், சைற்று.
சல்லாரியா? ஆ ஓகே. தம்பியோட பேர்?
டிரான்.
டிரோன். எத்தனை ஆண்டு?
ஒன்பது.
ஒன்பதாம் ஆண்டு. அப்ப சின்ன சின்ன ஆகல. அவ நீங்க என்ன இசைக்கிறது இசைக்கிறது?
ஒன்றும் இல்லை.
ஆ வந்த நீங்க பாக்குறதுக்கு. சரி ஓகே. உண்மையிலே சந்தோஷம். நீங்க மூணு பேரும் தானே வந்து?
அந்த அண்ணா அந்த பெரிய கிளிங்க.
ஆ அந்த பெரிய ஆக்கள் நீங்க உங்கள்ட்ட வந்தீங்க. சரி ஓகே ஓகே. அப்ப மிச்சம் நன்றி. அப்ப இந்த அண்ணாவுக்கு வந்து நீங்க ஒரு ஆதரவு அளிக்கிறதுக்காக வந்திருக்கீங்க. இப்ப என்ன என்ன ஊரை சேர்ந்து நீங்க?
நாங்கள் பெரியல.
பெரிய எல்லார். ஆ பெரிய எல்லாத்துலேருந்து பார்த்துட்டீங்கன்னா இந்த அண்ணாவுக்கு ஒரு ஆதரவு வழங்குற முகமாக பேண்ட் வாத்தியங்கள்லாம் வந்து எடுத்துட்டு இந்த தம்பியாக்கள் வந்திருக்காங்க. மிச்சம் சந்தோஷம். அப்ப அந்த அண்ணா வந்து களுவாஞ்சிக்குடி தாண்டி ஓந்தாச்சி மடத்தில் வந்து கொண்டிருக்காங்க. வந்துருவாரு. அப்ப பேக் அண்ணாட பேக் தான் அப்ப எடுத்துட்டு வந்து நான். சரி அப்ப அவங்களோட கொஞ்சம் பேசிட்டு வரேன்.
அண்ணா வணக்கம் அண்ணா, உங்களோட பேர்?
ஜனார்த்து.
ஜனார்தன். நீங்க எந்த ஊர்?
கல்லாறு.
கல்லாறு. அப்ப உங்களோட பொடிநல்ல நான் நினைக்கிறது எல்லாம்.
ஆ, படிய நிலங்கிட.
ஆ, நீங்க என்ன இசைக்கருவி இசைக்கிறது?
நாங்கள் பேண்ட் வாத்தியம்.
ஓ, நீங்க இசைக்கிறீ, நீங்க
நான் சும்மா கூட்டிட்டு வந்தோம். நான் மற்ற இல்லை, நிறைய ரெண்டு பேர் அதில் இருக்கிற பொடிகள் எல்லாரும் நடிப்பாங்க.
கூட்டிட்டு வந்து. அப்ப அந்த தம்பி அவங்க மூணு பேரும் தானே அப்ப செய்ய போறாங்க? அந்த ரெண்டு பேரும் சேர்ந்து. ஆ ஓகே. நம்ம என்னன்னு சொன்னா இப்போ அந்த அண்ணாவுக்கு வந்து ஆதரவு வழங்குறதுக்காக நீங்க வந்திருக்கிறது மிச்ச சந்தோஷம் அண்ணா, அதுக்கு நன்றிகள். அந்த அண்ணா வந்து வந்து கொண்டிருக்கார். அப்போ இன்னும் கொஞ்சம் தலை வந்துருவாங்க, ரீச் ஆயிடுவார் அந்த இடத்து. கண்டிப்பா நம்ம தொடருவோம் அண்ணா. ஏன்னா நம்மளால முடிஞ்ச சப்போர்ட்டை செய்து கொடுக்க தானே வேணும். சரி ஓகே. பாக்குறீங்கன்னா நிறைய அக்கா அவங்க தங்கச்சி அவங்கெல்லாம் வந்து அந்த பக்கம் வந்து கொண்டிருக்காங்க. இப்போ எல்லாரும் கொஞ்சம் கொஞ்சம் வந்துட்டாங்க. அப்போ அந்த அரேஞ்ச்மெண்ட்டில் பண்ணிட்டு இப்போ அந்த அண்ணா வந்ததுக்கு பிறகு நாங்கள் வீட்டுக்கு அப்படியே தொடர்றோம். சரி ஓகே. பாக்குறீங்கன்னா இப்போ அந்த அண்ணா வந்து ஒரு நூற்றி ஐம்பது இருநூறு மீட்டருக்குள்ள வந்து கொண்டிருக்கார். திரும்ப ஆளை பார்க்க போனாங்க. என்னோட தனி நடந்து வந்தவர் தானே. திரும்ப போயிட்டு பேசிட்டு பேக்கை கொடுத்துட்டு வந்து நின்று கொண்டிருக்கோம். அந்த வகையில பேண்ட் வாத்திய அந்த தம்பியாகலாம் வந்து அந்த பக்கம் நிற்காங்க. அப்போ அந்த அண்ணா வந்து வரவேற்று இடத்த வந்து ஒரு அவருக்கான ஒரு கௌரவிப்பை செய்து அனுப்புறதுக்காக வேண்டி. அது மட்டும் இல்லை, இந்த பக்கமாக களுவாஞ்சிக்குடி போலீஸ் உத்தியோகஸ்தர் அவங்களும் வந்திருக்காங்க. அது மட்டும் இல்லை, இந்த பகுதியில மீன்பிடி கைத்தொழிலை பிரதானமாக நம்பி அந்த வேலை செய்து கொண்டிருக்கிற அந்த அண்ணாவங்க எல்லாம் வந்து பக்கம் நின்று கொண்டிருக்காங்க மீனவர்கள். அது மட்டும் இல்லை, வேற வேற அண்ணாவங்க அந்த அக்காவங்க எல்லாம் வந்து நின்று கொண்டிருக்காங்க பூ மாலைகளோட எல்லாம். அந்த அண்ணா வரவேற்கிறதுக்காக வேண்டி அப்ப அந்த பக்கமாக நம்ம முன்னுக்கு போவோம்.
மலையகத்தால போய்
இல்லை இல்லை நான் இப்படியே இப்போ கடல் பிரதேசம், கடல் கரை பிரதேசமாக போய் கரையோரமாக போய் கோல் பேஸ் போய் கோல் பேஸில் இந்த சாதனை நிறைவு பண்ணாமல் இந்த மலையகத்துக்கு போகல.
கரை கரையோரமா மலையகத்துக்கு போய்
மலையகத்துக்கு போய் தான் நிறைவு பண்ணுறோம்.
அங்க திருப்பி கோல் வீசி மலையகத்துல முடியுது.
இல்லை இல்லை மலையகத்தில்.
<laughs> சரி, ஓகே. பார்த்துட்டீங்கன்னா வந்த வகையில் அண்ணா வந்து எங்களால் முடிஞ்ச ஒரு சப்போர்ட்டை செய்து இந்த இடத்த நாங்கள் வரவேற்றிருந்தோம். அந்த வகையில் நிறைய பேர் ஆதரவு அளிச்சிருந்தாங்க. அப்போ எல்லா தகவல்களையும் அண்ணாட்ட கேட்டு தெரிஞ்சு கொண்டாச்சு. அப்போ மேலதிகமாக பக்கத்தில் இருக்கிறத வந்து லிவாஸ் அண்ணா. அப்போ லிவாஸ் அண்ணா வந்து அண்ணாட்ட வந்து சில சில கேள்விகளை கேட்குறதா இருக்கார். அது மட்டும் இல்லை, அண்ணா வந்து ஏதாவது சொல்லணும்னு சொன்னால் என்ன சொல்ல விரும்புறீங்க? அண்ணா வந்து நீங்கள் கேட்குறத நீங்கள் கேட்கலாம்.
ஓகே, சரி. எல்லாத்துக்கும் முதல் வந்து நம்மளோட விக்னேஷ் வந்து மலையகத்திலிருந்து மூணு அம்ச கோரிக்கையோட வந்து இலங்கையின் கடற்கரை ஓரமாக வந்து அவர் இருபத்தி ரெண்டு நாள் பயணத்தை வந்து மேற்கொண்டிருந்தார். அந்த வகையில் கிரிவலம் அறக்கட்டளை என்ற சார்பாக வந்து எல்லா மாவட்டங்களையும் வந்து அவருக்குரிய பாதுகாப்புகள் சரி, அவருக்குரிய ஏற்பாடுகள், அவருக்குரிய சலுகைகள் எல்லாமே சிறப்பாக செய்ய செஞ்சார் கிரிவலம் அண்ணா. அதே மாதிரி மட்டக்களப்பு மாவட்டத்தில் உப செயலாளர் அடிப்படையில் எனக்கும் இங்கே எனக்கு கடப்பாடு இருக்குது. என்னதான் இருந்தாலும் எங்களோட மக்கள் வந்து எல்லா இடத்துலையுமே, குறிப்பாக தமிழ் மக்கள் வந்து எல்லா இடத்துலையுமே வந்து ஒரு என்ன சொல்றது அவச்செயலுக்குள்ள உள்ளாக்குறது, ஒரு அவதூறான செயற்பாடுகள் உள்ளாக்குறது நடந்து கொண்டிருக்கு. அந்த வகையில் வந்து இவர மூணு அம்ச கோரிக்கையில் ஒரு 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 கோரிக்கையை வந்து என்ன கோரிக்கை இருக்குன்னு சொன்னா, மலையக பெண்கள் வந்து வேலைக்கு பணியமர்த்தப்படுற போது, அதாவது அரபு நாடுகளில் சரி வெளிநாடுகளில் சரி அமர்த்தப்படும் போது அவங்க அங்கே வந்து அந்த பெண்கள் வந்து சித்திரவதைக்கு உள்ளாக்கப்படுறது சரி, அடிமைத்தனத்துக்கு உள்ளாக்கப்படுறது சரி, அப்படியான இதுகள் இருக்கு. அதுக்கான ஒரு பாதுகாப்பையும் அதுக்கான ஒரு என்ன சொல்றது அப்படியா கண்காணிக்கப்படணும், அவங்களோட பாதுகாப்பு உறு உறுதிப்படுத்தப்படணும்.
நிலைப்பாடு அவங்கள வந்து கண்காணிக்கப்படணும். பாக்க இன்னைக்கு அவங்க போகிறாங்கன்னா இன்னிலேருந்து அவங்க ரிட்டர்ன் வர அந்த ரெண்டு வருஷமா அவங்க பாதுகாப்பாக இருந்து பாதுகாப்பாக நம்ம நாட்டை திரும்புகிற வரைக்கும் நம்ம அரசாங்கம் கண்காணிக்கணும்.
கண்டிப்பா கண்காணிக்கணும். அப்ப கோரிக்கையெல்லாம் இது ஒரு முக்கியமான கோரிக்கை. அந்த கோரிக்கை நான் பார்த்தோன்னே நான் கண்டிப்பா அவருக்கு மலைய மலையகத்துல இருந்து வந்த எங்களோட விக்னேஷ் அவர்களுக்கு மட்டக்களப்பு சார்பாக, மட்டக்களப்பு மக்கள் சார்பாக சப்போர்ட் பண்ண வேண்டியது எங்களோட கடமை. அந்த வகையில் வந்து எங்களோட யூடியூப் மக்கள் நாயகன் அணு வந்து இந்த இந்த விஷயத்தை நான் சொன்ன உடனே உடனே எங்களுக்காக வந்து கண்டிப்பாக செய்யணும். இது நம்மளோட கடமை. வந்து மக்களுக்காக பாதுகாப்பு கொடுக்கறது, மக்களுக்கான ஒரு அனுசரணை வழங்குறது நம்மளோட கடமை. எந்த இதுகளும் இல்லாமல், நம்ம எந்த எதிர்பார்ப்புகளும் இல்லாமல் அவங்களுக்கு நம்ம சப்போர்ட் செய்யணும்னு சொல்லி எங்களை அணு வந்தது எனக்கு பெரிய சந்தோஷம்.
இல்லை, அதை விட மக்கள் நாயகன் யூடியூப் வந்து நம்ம வந்து தொடர்ந்து பார்க்குற ஒரு விஷயம்.
ஆ நீங்கள் பார்க்குறது ஓகே
அதில் வந்து அணு வந்து அணுவோட ஒவ்வொரு சோசியல் விஷயங்களையும் நம்ம கூர்ந்து கவனிக்கிறோம்.
ஓகே.
அவர் வந்து எதையுமே கருத்தானது போடுறார். அன்னைக்கு இவர் வந்து முன்னுக்கு இறங்கியிருக்காருன்னு சொன்னால் இவருக்கும் தோணி இருக்கு, இந்த நம்ம நாட்டுப்பற்று நம்ம தேசப்பற்று எல்லாத்துக்கும் இருக்குது.
ஆ கண்டிப்பாக
ஸோ அதுக்காக இவர் முன்னுக்கு இறங்கி வந்து இந்த ஒரு விஷயத்தை செஞ்சுருக்காரு.
கண்டிப்பாக கண்டிப்பாக சந்திரிக்கிறேன்.
அதில் அறக்கட்டளை கிரிவலன் மன்னாவுக்கு என் சிரம் தாழ்த்தி நன்றி சொல்லிக்கணும் இந்த நேரத்தில். அவரோட அந்த பாதுகாப்பு அம்சமாக இருந்தாலும் சரி, இந்த வரவேற்பு அம்சமாக இருந்தாலும் சரி, அவ்வளோ சிறப்பாக இருந்திருக்கு.
களுவாஞ்சிக்குடி போலீஸ். ம் ம் ஓகே.
அவ அவருக்கு மட்டும் இல்லாமல் இப்போ என்னை வந்து ஊக்குவிக்கிற இருபத்தோரு அமைப்புகள் இருக்குது, மலையக அமைப்புகள் இருக்குது.
ஆமாம் ஆமாம், இருபத்தாறு அமைப்புகள் இருக்குதா? ஆ
அவங்களுக்கு இந்த நேரத்தில் ரொம்ப ரொம்ப thanks சொல்லிக்கிறேன்.
ம் ம்
அவங்கள்ட்ட ஒரு ப ஊக்கமும் கிரிவலம் மன்னாவோட சப்போர்ட்டும் தான் என்னை இப்படி தொடர்ந்து சாதிக்க வைக்கிது.
ஆமாம் ஆமாம், கண்டிப்பாக.
இன்னும் மென்மேலும் நம்ம மக்களுக்காகவும் நமது தாய் குலத்துக்காகவும் என்னால் முடிஞ்ச வரைக்கும் நான் போராடுவேன்.
ம் ம் ஆ ஆ உங்களுக்கு மக்கள் எல்லா பேருக்கும் தெரியும் வந்து நாங்கள் தோட்ட தொழிலாளர்கள் வந்து அவங்களோட வேர்வையில சிந்துற இதுகள் தான் வந்து நம்மளோட களைப்பு ஆற்றுறதுக்கான அந்த பிளேன்னு சொல்லுவாங்க. அது
ஓ
தேயிலை
அப்ப எல்லா பேரும் அந்த தேயிலை குடிக்காத யாருமே இந்த இலங்கையில் இல்லை.
சரி.
ஆனா அரசியல்வாதிகளும் சரி, அந்த பண வர்க்கத்தில் இருக்கிறார்கள் சரி, அவங்கள வந்து அவதூறான வார்த்தைகளை பயன்படுத்துறாரு, அதாவது தோட்டக்காட்டான்னு சொல்லி.
ஆமாம்,
அப்ப அப்படியான வார்த்தை, இழிவான வார்த்தைகளை இனிமேல் வருங்காலங்களில் யாரும் பயன்ப வார்த்தை பெரியவங்களை மேற்கொள்ளக்கூடாதுன்றது அதுல வந்து மூணு கோரிக்கையில ஒரு கோரிக்கை தான் வர்ற கோரிக்கை.
என்னோட நோக்கம்.
இப்போ இனி வருங்காலங்களில் வந்து தோட்ட தொழிலாளர் மக்கள் வந்து விழிப்புணர்வு அடையணும். அவங்களுக்கு மக்களை என்ன தமிழ் மக்கள் எங்கெங்கே வசிக்காங்களோ அதே மாதிரி அரசாங்கத்தில் சப்போர்ட் எல்லாம் அவங்களுக்கு கிடைக்கணும், அவங்களோட வாழ்வாதாரம் மேம்படணும். அந்த வகையில் மட்டக்களப்பு சார் மக்கள் சார்பாக நான் நான் மற்ற மக்கள் நாயகன் அனு சார்பாக நாங்கள் வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் பாராட்டுகளையும்
பாராட்டுகளை கண்டிப்பா.
Thank you thank you so much thank you so much.
தெரிவித்துக் கொள்கிறோம்.
Okay, நன்றி. என்னன்னு சொன்னா நன்றி லிவாஸ் அண்ணா.
ஆ ஆமாம்,
அது மட்டும் இல்லை, இன்றைக்கு நைட் வந்து பாத்தீங்கன்னா அண்ணா வந்து இந்த கலாத்துல வந்து ஸ்டே பண்ண போறா. ஸ்டே பண்ணிட்டு காலையில அவருடைய பயணம் திரும்பவும் தொடர போகின்றது.
அவரை பயணம் தொடரும் தொடரும்.
அப்ப அந்த வகையில நாங்களும் இந்த வீடியோ முடிக்கிற இறுதி கட்டத்துக்கு வந்துட்டோம். அப்ப வேற ஏதாவது பேசிக்கொள்ள விரும்புறீங்களா அண்ணா?
ஓகே,
இதில் வந்து இப்போ நான் வந்து முக்கியமாக நினைக்க ஒரே ஒரு விஷயம் சொல்லணும். எனக்கு எனக்கு கூடி எனக்கு இவ்வளோ பெரிய பிரம்மாண்டமான முறையில் வரவேற்பு தந்த அம்மா, அக்கா, சகோதர சகோதரிகள், நண்பர்கள், சகோதரர்கள், அப்பா அம்மாங்க எல்லாத்துக்கும் ரொம்ப ரொம்ப thanks. என் சிரம் தாழ்ந்த நன்றிகள். இது போல் ஒவ்வொரு ஊர்லேயும் எனக்கு நிறைய வரவேற்பு இருக்குது. எதிர்பார்க்கல, நான் எதையுமே எதிர்பார்த்து செஞ்சால் அதுக்கு வேறு வேறு, நம்மளோட நோக்கம் வேறு.
ஆ அதான்.
அதை அதை மனசில் எடுத்துகிட்டு போய்கிட்டு இருக்கேன். ஸோ அந்த எண்ணம் உங்களுக்கும் பிடிச்சிருக்கு, என்னை வாழ்த்துறாங்க.
ஆ
உங்களோட ஆசீர்வாதம் அன்பு எனக்கு இருக்க காட்டியும் இந்த சாதனையை நான் நல்லபடியாக முடிப்பேன் அப்படிங்கிற ஒரு
உங்களோட கோரிக்கையை வந்து எங்களோட மனக்குமுறல் தானா, என்ன செய்யறது? அரசாங்கத்தோட வேற மாதிரி சண்டை, ஆயுதம் தூக்கி எதுவுமே சண்டை பிடிக்கல அது
ஆமா,
இல்லை
எங்களுக்கு.
அதான் அதான்.
அப்ப அதால நாங்க வந்து அப்ப இப்படியான இது இப்படி எப்படியான விஷயங்களை தான் போராட்டங்களை தான் செய்ய வேண்டியிருக்கு.
ஏதோ என் உடம்பு என்னால் விஷயங்கள் அதான் ஓ
என்ன செய்யறது, ஒண்ணுமே செய்யல. ஆனா இந்த அரசாங்கம் வந்து உங்களுக்கு அந்த மூணு கோரிக்கையிலையும் ஏதாவது ஒன்றை செஞ்சு தருவாங்கன்னு நாங்க மனப்பூர்வம் நம்புறோம்.
செஞ்சு நானும் நம்புறேன், உண்மையாக நம்புறேன். இந்த சோஷியல் சர்வீஸுங்கிறது வந்து ஈஸியாக யாருக்கும் இயலாது. இதில் வந்து ஒரு வருமானம் இருக்குதா? இல்லை. ஆனால் இதை நீங்கள் இறங்கி ஒரு சோஷியல் விஷயத்தை செய்கிறீங்கன்னா அதுக்கு ஒரு மனசு வேணும், அதுக்கு ஒரு தைரியம் வேணும். ஸோ உங்களுடைய பயணம் தொடரணும். வாழ்த்துக்கிறேன்.
கண்டிப்பா. நான் இப்ப எங்களுடைய பயணம் தாண்டினா நீங்க வச்சுக்கிற அந்த மூன்று அம்ச கோரிக்கையிலும் முதலா வெற்றி அடையணும் அண்ணா.
Thank you so much. நன்றி நன்றி. கட்டாயம் கட்டாயம்.
ஆ அந்த வகையில உங்களுக்கு கொஞ்சம் திங்ஸ்கள் வாங்கியிருக்குது.
மற்றது என்னன்னு சொன்னா கிரிவலம் அறக்கட்டளையோட மட்டக்களப்பு மாவட்ட உப செயலாளர் ரீதியில வந்து வரவேற்புறதுக்கு நாங்களும் கடமைப்பட்டிருக்கோம். அந்த வேலை கிரிவலம் அண்ணா கால் பண்ணி எங்களுக்கு குறிப்பிட்ட அளவு காசு தொகை நிதியை போட்டு அவருக்குரிய தேவையான திங்ஸ்களை வந்து வாங்கி கொடுக்கட்டாம்னு சொல்லியிருந்தார். அந்த வகையில் நாங்கள் வந்து அவர் காலுக்கு இதுக்கு தேவையான அந்த பெண்டேஜ் ஒன்றும் நீ நீக்காட் ஒன்று, மற்றது அவரோட சேலைன் வந்து ஒரு அஞ்சு அஞ்சு சேலைன்னு கிட்ட, மற்றது அவர் அந்த ஸ்ப்ரே பெயின் ஸ்ப்ரே வந்து வாங்கியிருக்கிறோம்.
நீங்கள்
அந்த வேலை அவர்கிட்ட கையளிக்கிற அந்த விஷயங்களை நாங்கள் அதே மாதிரி இங்கே வந்து வாரா வந்திருக்கிறார்களுக்கு வந்து கூல் ட்ரிங்க்ஸ், மற்றது கேக், சில சோடிட்ஸ் ஐட்டம் எல்லாம் கொடுக்க சொன்னார். அதே மாதிரி அரேஞ்ச் பண்ணி செஞ்சுருந்தோம் நாங்கள்.
ஆ கண்டிப்பா நான் thank பண்ண தானே வேணும்.
அந்த வகையில் வந்து கண்டிப்பாக நான் கிரிவலம் அண்ணாவுக்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஆ
அந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே அக்கா தான் அரேஞ்ச் பண்ணி செஞ்சுருந்தாங்க எல்லாமே. மற்றது ட்ரம்ஸ் வாத்திய குழு அவங்களுக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அந்த வேலை நான் அக்காவுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அதே மாதிரி யூடியூப் மக்கள்
கட்டாயம் கட்டாயம்.
ஓகே, பிரச்சனை கடவுள்.
நாயகன் வந்து அணுவுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஓகே, நான் இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கொள்கிறேன். இந்த வீடியோ சம்பந்தமான கருத்துக்களை உங்களுடைய கருத்துக்களாக கமெண்ட் பண்ணுங்க. கண்டிப்பாக அடுத்தடுத்த ஊர்களையும் இப்போ அண்ணா வந்து இப்படி வலம் வந்து கொண்டிருப்பார். உங்களால் முடிஞ்ச சப்போர்ட்டை வந்து அண்ணாக்கு வழங்குங்கன்னு கேட்டுக்கொண்டு இந்த மாதிரி வீடியோவை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நாங்கள்.